வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நமக்கு வாழ்க்கையில கிடைக்கும் அறிவுரைகளை கேட்டால் மட்டுமே போதாது, அதை வாழ்க்கையில செயல்படுத்தி அதன் மூலமாக மேன்மையடைய வேண்டியது அவசியமாகும். இதை தெளிவாக புரிந்து கொள்ள ஒரு குட்டி கதையை உங்ககிட்ட சொல்றேன். ஒரு ஊர்ல துறவி ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கென்று சொத்துக்கள் எதுவுமே கிடையாது. அவர் அணிஞ்சிருக்கிற ஆடை மற்றும் அவர் கையில வச்சிருக்கிற ஒரு மூட்டையை தவிர வேற எதையுமே வச்சிருக்கல. அந்த துறவிக்கு ஒரே ஊர்ல இருந்தும் பழக்கம் இல்லை. ஒவ்வொரு ஊரா போயிட்டே இருப்பாரு. அப்படி செல்லும் போது அங்கிருக்கும் மக்களுடைய துன்பங்களை போக்க அறிவுரையை கூறுவாரு. அப்படி இல்லை என்றால் அவர் வச்சிருக்கிற மூட்டையிலிருந்து ஏதேனும் பொருட்களையும் எடுத்து கொடுக்கிறாரு. அப்படி அவர் சென்ற ஒரு ஊர்ல வியாபாரி ஒருத்தர் தன்னுடைய தொழில பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி துறவி கிட்ட சொல்லி அழுதுட்டு இருந்தாரு. துறவியும் சற்று யோசிச்சுட்டு அவருடைய மூட்டையில இருந்து ஒரு சிறு மரப்பெட்டியை எடுத்து வியாபாரி கிட்ட கொடுத்தாரு. துறவி வியாபாரி கிட்ட, இதை உன் வீட்டிற்கு எடுத்து போ, திறந்து பார்க்காத, வீட்டுல போய் திறந்து பாரு, இந்த மரப்பெட்டியில ஒரு புதையல் இருக்கு, அது உனக்கு 4 ரகசியங்களை சொல்லும், அந்த 4 ரகசியங்களை நீ தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா மென்மேலும் வளரலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த வியாபாரியும் தன்னுடைய வீட்டிற்கு அந்த பெட்டியை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சு திறந்து பார்க்கறான். அந்த பெட்டிக்குள்ள ஒரு மணி, ஒரு ரூபாய் நாணயம், ஒரு சிப்பி, ஒரு முத்து இருக்கு. இதை பார்த்த வியாபாரிக்கு ஒண்ணுமே புரியல. துறவி நம்ம கிட்ட அந்த பெட்டிக்குள்ள புதையல் இருக்குன்னு சொன்னாரு, 4 பொருட்களும் 4 ரகசியத்தை உணர்த்தும் அப்படின்னு சொன்னாரே அப்படின்னு யோசிக்கிறான். ஆனா அவரால் எதையுமே புரிஞ்சு கொள்ள முடியல. அடுத்த நாள் முதல் வேலையா வியாபாரி துறவி கிட்ட சென்று அந்த பெட்டியில இருக்கிற 4 பொருட்களுக்கான அர்த்தத்தை கேட்கிறான். அதுக்கு துறவி சொன்னாரு, இந்த பெட்டியில இருக்கும் பொருட்கள்ல மணி நேரத்தையும் ஒற்றை ரூபாய் நாணயம் பணத்தையும் சிப்பியும் முத்தும் சேர்ந்த வார்த்தையையும் குறிக்குது. எவன் ஒருவன் தனது நேரத்தை சரியா கையாள்றானோ அவன் ஒருவனே தனது வாழ்க்கையை சரியா கையாள்றான். எவன் ஒருவன் தன் பணத்தை கணக்கிட்டு செலவிடுறானோ அவனிடமிருந்து அந்த செல்வம் நீங்காது. எவன் ஒருவன் தன் வார்த்தைகளை சரியான இடத்துல சரியான நேரத்துல பயன்படுத்துறானோ அவனே வெற்றியை தக்க வச்சுக்கிறான் அப்படின்னு துறவி விளக்கம் கொடுக்கிறாரு. இப்போது 3 தானே சொல்லியிருக்கீங்க, அந்த 4வது ரகசியம் என்னன்னு வியாபாரி கேட்குறான். அதுக்கு துறவி சொன்னாரு, இப்போது நான் சொன்ன 3 ரகசியங்களும் கேட்டால் மட்டும் போதாது, அதை வாழ்க்கையில செயல்படுத்தினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதே 4வது ரகசியம்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருந்து கிளம்பி போறாரு துறவி. இந்த கதையில வந்தது போல நாம் அறிவுரைகளை கேட்டால் மட்டும் போதாது, அதை செயல்படுத்தினால்தான் வெற்றி பெற முடியும். இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இந்த கதை பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.